நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒரு ஊரில் வியாபாரி ஒருவன் வாழ்ந்து வந்தான். தனது ஊரிலிருந்து தினமும் சரக்கு மூட்டைகளை கொண்டு சென்று பக்கத்து ஊர் சந்தையில் விற்பது அவனது தொழில். இதற்காக மாட்டு வண்டி ஒன்றை அவன் வைத்திருந்தான். ஒரு நாள் அவன் வண்டியில் பூட்டும் மாடு அவனிடம் வந்து, முதலாளி, 2 ஆண்டுகளாக நான் உங்களிடம் வேலை செய்கிறேன். ஆனால் நான் செய்யும் வேலைக்கு நீங்கள் எனக்கு சாப்பிட கொடுக்கும் பொருட்களின் அளவு மிக குறைவாக உள்ளது. தயவு செய்து எனக்கு நீங்கள் கொடுக்கும் புல்லின் அளவை அதிகரிங்கள் என்றது மாடு. மாடு சொன்னதை கவனமாக கேட்ட முதலாளி, மாடே, நீ கடினமாக உழைப்பது உண்மைதான். ஆனால் பக்கத்து வீட்டுக்காரன் மாடு 25 மூட்டைகளை தன் வண்டியில் சுமக்கிறது. ஆனால் நீயோ தினமும் 20 மூட்டைகள் மட்டுமே சுமக்கிறாய். நீ அதிக மூட்டைகளை சுமந்தால் உனக்கு புல்லின் அளவை அதிகரிப்பதை பற்றி யோசிக்கிறேன் என்றான் அந்த முதலாளி. பக்கத்து வீட்டு மாடு பஞ்சு மூட்டைகளை மட்டுமே சுமக்கிறது என்பதை அறியாமல் இந்த மாடு அதிக மூட்டைகளை சுமக்க ஒப்புக்கொண்டது. இப்படியே ஓராண்டு சென்றது. மாடு மீண்டும் சென்று முதலாளியிடம் புல்லின் அளவை அதிகரிக்க கேட்டது. அதற்கு முதலாளி, மாடே, அதிகம் பாரம் ஏற்றியதால் நம்முடைய பழைய வண்டி பாதிப்படைந்து விட்டது. எனவே நான் இப்போது புது வண்டியை செய்ய சொல்லியுள்ளேன். அதற்கு ஆகும் செலவு வேறு நான் பார்க்க வேண்டும். இன்னும் சற்று நாள் பொறுத்துக்கொள், நான் புல்லின் அளவை நிச்சயம் அதிகரிக்கிறேன் என்றான் முதலாளி. வேறு வழியின்றி மாடு ஒத்துக்கொண்டது. புது வண்டி வந்த 6 மாதங்களுக்கு பின் மாடு மீண்டும் முதலாளியிடம் சென்று வழக்கமான கோரிக்கையை வைத்தது. இப்போது வியாபாரி, மாடே, இப்போதெல்லாம் உன்னுடைய வேகம் மிக குறைந்து விட்டது. பக்கத்து ஊருக்கு செல்ல முன்பை விட அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறாய். இதனால் நான் வியாபாரம் செய்யக்கூடிய நேரம் குறைந்து விட்டது. எனவே எனக்கு அதிக புல் தருவதை இப்போதைக்கு சாத்தியமில்லை என்றான் அந்த முதலாளி. கோபமடைந்த மாடு, முதலாளி, இந்த புது வண்டியின் பாரம் பழைய வண்டியை விட மிக அதிகமாக இருக்கின்றது. இந்த கணத்தை சேர்த்து இழுக்க வேண்டியதாலேயே என்னால் முன்பு போல விரைவாக செல்ல முடியவில்லை என்றது அந்த மாடு. அதற்கு முதலாளி, மாடே, நீ என்ன காரணம் சொன்னாலும் உன்னால் எனக்கு அதிக லாபத்தை பெற்றுத்தர முடியவில்லை. நான் உன்மேல் ஏற்றும் மூட்டைகளின் எண்ணிக்கை வேண்டுமானால் குறைத்து விடுகிறேன். ஆனால் நீ அதிகம் புல் கேட்காதே என்றான் முதலாளி. தன் இத்தனை ஆண்டுகால உழைப்பும் வீணாகிவிடும் என்று பயந்தது அந்த மாடு. வேண்டாம் முதலாளி, நான் எப்படியாவது வேகமாக சென்று உங்களுக்கு அதிக லாபம் பெற்று தந்து விடுகிறேன் என்றது அந்த மாடு.
மறுநாள் முதல் மாடு தன் சக்தியெல்லாம் திரட்டி வேகமாக ஓட ஆரம்பித்து விட்டது. மீண்டும் முன்பு எடுத்துக்கொண்ட அதே நேரத்திலே பக்கத்து ஊருக்கு சென்று வியாபாரியை சேர்க்கத் தொடங்கியது அந்த மாடு. ஆனால் மிக கடின உழைப்பால் ஒரே மாதத்திலே நோயுற்று படுத்து கொண்டது அந்த மாடு. வழக்கமாக சாப்பிடும் புல்லை கூட அதனால் சாப்பிட முடியவில்லை. சில நாட்கள் கழித்து முதலாளி, மாடே, உன்னை நல்ல விலைக்கு ஒருவர் கேட்கிறார், அவரிடம் உன்னை விற்றுவிடப் போகிறேன் என்றான் அந்த முதலாளி. நான் இப்போது இருக்கும் நிலைமையில் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது, என்னை ஏன் அவர்கள் விலைக்கு கேட்கிறார்கள் என்றது அந்த மாடு. முதலாளி அதற்கு, அவர்கள் உன்னை வேலை செய்ய சொல்லி வாங்கவில்லை, உன்னை கொன்று உன் தோலை எடுக்கவே உன்னை விலைக்கு கேட்கிறார்கள் என்றான் முதலாளி. முதலாளி சொன்ன பதிலை கேட்டதும் மாட்டிற்கு கண்கள் நீர் வரத் தொடங்கியது. முதலாளி, நீங்கள் செய்வது அநியாயம். உங்கள் பேச்சை நம்பி மாடாய் உழைத்ததால் தான் நான் நோயுற்று படுத்துக்கொண்டேன். இல்லாவிடில் நான் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருந்திருப்பேன். நீங்கள் செய்தது துரோகம் என்றது அந்த மாடு. அதை கேட்ட முதலாளி, நான் செய்தது துரோகம் இல்லை. ஒரு முதலாளியின் லட்சியம் தன் தொழிலாளியிடம் முடிந்த அளவு அதிக வேலை வாங்கி லாபம் பெறுவதுதான். நான் அதையே செய்தேன். உன்னால் 5 ஆண்டுகளை சம்பாதிக்க வேண்டிய பணத்தை 3 ஆண்டுகளை சம்பாதித்து விட்டேன். இப்போது உன்னை விற்பதன் மூலம் பணமும் சம்பாதிக்கப் போகிறேன். என்னுடைய அதிக லாபம் பெறும் நோக்கம் நிறைவேறப் போகிறது. உன்னுடைய ஆசை மூலத்தனமாக்கி கொண்டேன் நான் என்றான் அந்த முதலாளி. நீ முதல் முறையிலே சுதாகரித்து கொண்டதால் தப்பித்து விட்டிருக்கலாம் என்றான் அந்த முதலாளி. மாடு தன் முட்டாள்தனத்தை எண்ணி நொந்து கொண்டது. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நிர்வாகத்தின் நோக்கம் ஊழியர்களிடமிருந்து எவ்வளோ வேலை வாங்க முடியுமோ அவ்வளோ வேலை வாங்குவதுதான். இதற்காக அவர்கள் பொய்யான வாக்குறுதிகள் தரலாம். பணியாளர்கள் தான் விழிப்புடன் இருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.